ஆசிப் அஸ்லம் ஹாஜி, கமெண்ட் ஒன்று அடிச்சிக்கிறீங்க, அடுத்தவன்ட வளர்ச்சியை பார்த்து வயித்தெரிச்சல் படுறேன் நான் திருந்தலையான்னு சொல்லி. நான் எதை பார்த்து வாப்பா உங்களில் வயித்தெரிச்சல் பட்டேன்? ஒரு தொழிலுமே இல்லாமல் எங்கே இருந்து வர சல்லியில் எடுத்துட்டு, ஆக்கி போட்ட சோத்தை வச்சுட்டு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கிறீங்க. நான் அதை பற்றி பொறாமப்பட்டேனா? எவ்வளோ விஷயங்கள் மாஷா அல்லான்னு மதரசா அங்கே இங்கெல்லாம் போயிட்டு நல்ல முறையில் அதையும் செய்கிறீங்க. அதுக்கு நான் வயித்தெரிச்சல் பட்டேனா? இதெல்லாம் பார்த்துட்டு தான் நினைக்கிறேன். பன்சலைக்கு போயிட்டு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறீங்க, அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறீங்க, தெருவில் போகிற ஊத்தாள் ராக்களுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் வயித்தெரிச்சல் பட்டேனா? ஏதாவது ஒரு பேட் கமெண்ட்ஸ் அடிக்கிறேனா? ஏதோ சின்ன ஒரு விஷயம் எங்களுக்கு 2-3 வருஷத்துக்கு முந்தி நடந்துச்சு, பேசினா முடிஞ்சு, அதை மனசில் வச்சுட்டு அப்போ நீங்கள் இன்னமும் படுறீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவில் நிறைய பேர் பார்க்குது, இதில் எப்படியோ ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்துருவான்னு சொல்லி நான் வயித்தெரிச்சல் படுறேன்னா நீங்கள் வயித்தெரிச்சல் படுறீங்கடா. எனக்கு உழப்பு இருக்குது அஸ்லம், மாஷா அல்லாண்டு. நான் எந்த தொழிலை பற்றி சொல்ல தேவையில்ல, அது உலகத்துக்கே தெரியும். எனக்கு கஷ்டப்பட்டு நல்லா நெருப்பில் நின்று இன்னத்தோண்ட ஒரு ரூபா காசு இல்லாமல் இந்த லைஃப்பில் எனக்கு முன்னோக்கி செல்றதுக்குரிய பாக்கியத்தை இறைவன் இந்த உலகத்தில் தந்திருக்கான். அதை வச்சு நான் போயிட்டு இருக்கிறேன். என்ன நீங்கள் எழுப்பக்கூடாது, <clears throat> சரியா? 250 ரூபா பிரியாணி தொடங்கிக்கிறீங்கன்னா, மாஷா அல்லாண்டு 300 பிரியாணி விற்கிறீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் 50 கிலோ அரிசி, அதுக்கு ஒரு 5000 ரூபா, கோழி ஒரு 35 கிலோனும் அதுக்கு ஒரு 40,000 ரூபா. அடித்து மூஞ்செல்லாம் போட்டு பாக்ஸ் எல்லாம் அடிச்சிக்கிறீங்க பெரிய செஃப் மாதிரி. அதுக்கு ஒரு 5000, பார்சலுக்கு கூட்டி கழிச்சா ஒரு ரெண்டாவது பார்சல் விற்கிறதுக்கு 3000 ரூபா கொடுக்குறீங்கன்னா சம்பளம். அப்போ அதுக்கு ஒரு மூணு பேருக்கு ஒரு 10,000, ஆட்டோ செலவு, அந்த செலவு, வீட்டை எப்படி இடம் போதாது. ஹோம்மேட் பிரியாணிங்கிறீங்க, உம்மா ஆக்குறன்றீங்க. 50 கிலோ உம்மா ஆக்க முடியுமா? பாவம் அந்த வயசான மனுஷி. இந்த கதையெல்லாம் சொல்லி சொல்லி பைத்தியக்காரனாகி கொண்டு இருக்கிறீங்க. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு பேசாம இருக்கிறோம் இல்லையா? அப்போ என்னைய பார்த்தா சொன்னீங்க வயித்தெரிச்சல் பிடிச்சவண்டு. அவமானமா இருக்குதுப்பா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குது. அப்படியெல்லாம் பார்த்தாலும் ஒரு நீங்கள் எந்த 300 பிரியாணி விற்றா ஒரு 70,000 ரூபா சல்லி வரும். கூட்டி கழிச்சு பார்த்தா 10,000 ரூபா நீங்கள் கையால் தானே போடணும், லாபம் கொண்டு வரதுக்குரிய வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்படி இந்த பிரியாணி சாத்தக்க வியாபாரம்னு பார்த்தா, ஓ, அந்த பிரியாணி விற்கிறீங்கன்னா 250 ரூபாய்க்கு. அது சரி, அது சரி, சரி, சரி அஸ்லம், வித்தீங்களா பொழைச்சிங்களா போனோமான்னு இருங்க. ஒருத்தவனுக்கு ஒரு கமெண்ட் அடிக்க முந்தி அவன் எப்படியாப்பட்டவன், இந்த தொழிலுக்குள்ள அவன் எப்படி இருக்கிறான், இவன் யாரு என்னன்னு சொல்லி அறிஞ்சு தெரிஞ்சு கமெண்ட் அடிக்கணும். ஓகே, என்ன தட்டி நீங்கள் எழுப்பிடக்கூடாது, எழுப்பினா நீங்கள் கஷ்டம். அதனால் ஏண்ட வழியில் தயவு செய்து வராதீங்க. சரி, ஓகே அஸ்லமா, பார்த்திருங்க. 250 ரூபாயோட பிரியாணியை புறவு பேசுகிறேன்.